Beginners mind. நீங்க கோபமா இருக்கீங்களா? ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்களா? வாழ்க்கையை பத்தி நினைச்சு பதட்டமா இருக்கீங்களா? இந்த மாதிரியான உணர்ச்சிகளை உங்களை தொந்தரவு பண்ணுதா? நம்ம நவீன உலகத்துல தப்பிக்க வாய்ப்பில்லாத இந்த மாதிரியான உணர்வுகளுக்குள்ள மாட்டிக்கிறது ரொம்ப சகஜமானது. நம்ம வாழ்க்கையில நம்மளை அச்சுறுத்தக்கூடிய வேலை தொடர்பான இமெயில்ஸ், நாம செஞ்சு முடிக்க வேண்டிய கடமைகள், சமூக நிகழ்வுகள், உறவு முறைகள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், உடற்பயிற்சிகள் மாதிரியான பல விஷயங்களை நாம தொடர்ந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி எல்லா காரியங்களையும் செஞ்சுக்கிட்டே நாம ஒரு சிறந்த உயரிய சாதனையாளரா இருக்க முயற்சி செய்கிறோம். ஆனா நம்ம வாழ்க்கை இப்படி இருப்பதற்கான தேவை இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? ஒருவேளை சமூகம் நமக்குன்னு உருவாக்கி தந்திருக்கிற ப்ரையாரிட்டிஸ் எல்லாமே தவறான விஷயங்கள் மற்றும் ஒரு குறிப்பிட்ட சோசியல் ஸ்டேட்டஸ், அதாவது சமூக அந்தஸ்து, குறிப்பிட்ட பதவி மற்றும் குறிப்பிட்ட வருமான மாதிரியான விஷயங்கள்ல நாம அடையணும்னு நமக்கு இருக்கக்கூடிய குறிக்கோள்கள் எல்லாமே தவறான வழிகாட்டுதல்கள் மூலம் ஏற்பட்டதுன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க நாளை சந்தோஷமா மாத்தக்கூடிய செயல்பாடுகள் மேல நீங்க கவனம் செலுத்த முடியும் மற்றும் அது தவிர்த்து வேறு எதையும் பெருசா நீங்க இருமைத்தன்மை அற்ற ஞானம் பற்றியும், தூய்மையான செயல்பாட்டுக்கு பின்னாடி இருக்கும் சிந்தனை பற்றியும், ஒரு கெட்ட குதிரையால எப்படி ஒரு நல்ல குதிரையை விட சிறப்பா செயல்பட முடியும் என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்க போறீங்க. ஜென் மெடிடேஷன் பாஸ்சர், அதாவது ஜென் தியான நிலை ஒரு தனித்துவமான பயிற்சியா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு ஆழமான அர்த்தம் கொண்ட சிம்பாலிக் மீனிங்கையும் அதுக்குள்ள வச்சிருக்கு. நவீன காலத்துல ஹெல்த் குருஸ்னு தங்களை தாங்களே சொல்லிக்கிற மக்கள் அதிக மன உறுதியோட உணரவும் அதிக மகிழ்ச்சியா இருக்கவும் ஒரு சில குறிப்பிட்ட உடல்நிலைகளை பரிந்துரைக்கக்கூடிய மனிதர்களா இருக்காங்க. உள்ளார்ந்த ஆன்மீக நிலையையும் மற்றும் பொதுவான ஆன்மீக தன்மையும் வளர்க்கக்கூடிய தியான நிலைகளை தான் ஜென் தியானத்தை பயிற்சி செஞ்சு பார்க்கும் மனிதர்கள் உபயோகப்படுத்துறாங்க. இதுல குறிப்பிட்ட நிலைகள் ஒட்டுமொத்த தியான பயிற்சியையும் உள்ளடக்கியதா இருக்கு. அதே மாதிரி அது எல்லாமே ஆன்மீக ராஜ்யத்துக்கு ஏத்த வகையில உங்களை தன்னிச்சையா தயார்படுத்துது. இதோட விளைவா இந்த பயிற்சியோட நோக்கம் தொடர்ந்து இந்த நிலையிலேயே இருப்பதா இருக்கு. ஆனா உண்மையில இந்த நிலை எப்படிப்பட்டது மற்றும் இதை எப்படி செய்யறது என்பது மாதிரியான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும். இதுக்காக நீங்க பத்மாசனம்னு சொல்லப்படுகிற ஒரு நிலையில அமரணும். இதுக்காக நீங்க உங்களோட ரைட் ஃபுட், அதாவது வலது பக்க பாதத்தை லெஃப்ட் தை, அதாவது இடது பக்க தொடை மேலையும், மற்றும் லெஃப்ட் ஃபுட், அதாவது இடது பக்க பாதத்தை ரைட் தை, அதாவது வலது பக்க தொடை மேலையும் வச்சுக்கிட்டு சம்மணம் போட்டு உட்கார்ந்து இருப்பது மாதிரி உட்கார்ந்துக்கிறணும். உங்களோட முதுகெலும்ப நேரா இருக்கணும். உங்களோட தாடை எளிமையான முறையில உள்வாங்கி இருக்கணும். உங்க தொப்புளுக்கு கீழே இருக்கும் உடலோட மையப்பகுதி தரையை பார்த்து கீழ் நோக்கி இருக்கணும். இது உடல் நிலைத்தன்மையை அடைய நமக்கு உதவி புரியும். இது மட்டுமே ஒரே வகையான நடைமுறை இல்ல. இருந்தாலும் பத்மாசன தியான நிலை வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் நடுவுல இருக்கக்கூடிய உறவு முறையை குறிக்கும் வகையில சிம்பாலிக் அர்த்தம் கொண்டதா இருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இது இருமைத்தன்மை இல்லாத நிலையை குறிப்பதா இருக்கு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மற்றும் எல்லா உயிரினங்களும் ஒரே சாரம் கொண்டதா இருப்பதை குறிக்கக்கூடியதா இருக்கு. மக்கள் அவங்க எல்லோரும் ரெண்டு கால்களை வச்சு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிற சூழல்ல அந்த ரெண்டு கால்களும் ஒரே பாகமா பத்மாசன முறையில மாறுது.
இந்த முறையில ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கும்போது எந்த கால் வலது கால் மற்றும் எந்த கால் இடது கால் என்கிற தெளிவு அவங்க கிட்ட இருக்காது. இருமைத்தன்மை இல்லாம இருக்கக்கூடிய இந்த நிலை ஜென் தத்துவத்தின் உலக பார்வையோட எல்லா அம்சங்களுக்கும் பொருந்தும் காரணத்தினால ரொம்ப அடிப்படையானதா இருக்கு. அதனால இந்த கண்ணோட்டம் படி வாழ்க்கையும் மரணமும் உண்மையிலேயே இல்லாத விஷயங்களா இருக்கு. அதுக்கு பதிலா வாழ்க்கை எப்போதும் நீடித்து இருக்கும் நிலையிலும் ஒரு முடிவை அடையக்கூடியதா இருக்கு. இந்த நிலையில நீங்க மரணித்த தன்மையோடும் அதே நேரத்துல மரணிக்காத தன்மையோடும் இருப்பீங்க. உடலும் மனமும் இந்த நிலையில கரைந்து போகும் இருந்தாலும் அது தொடர்ந்து நிலைத்து இருக்கும். இந்த மாதிரியான முரண்பாடுகள் ஒன்றுபடும். அதுக்கப்புறம் ஒரு ஒத்திசைவான கருத்தா அது மாறும். இதுதான் ஜென் தத்துவத்தின் சாரமா இருக்கு. சுவாசித்தலுக்கான ஜென் பயிற்சி நாம் இருக்கும் இடத்தையும் நமது நேரத்தையும் கரைக்கும் போதே நமது உண்மையான தன்னை பத்தின விழிப்புணர்வை நமக்கு ஏற்படுத்தும். பெரும்பான்மையான மக்கள் அவங்களோட இதய துடிப்பை கூட கவனிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான வாழ்க்கையோட அடிப்படை செயல்முறைகளை கவனிக்கிறது மூலம் நமக்கு யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சுதான் ஜென் தியான பயிற்சிகளை நம்மளோட உண்மையான தன்மை பத்தின விழிப்புணர்வை அறுவடை செய்ய முடியுது. இந்த பயிற்சிகள் சுவாச மேல நம்மளோட கவனத்தை குவிப்பதை மையமா கொண்டிருக்கு. இந்த பயிற்சி காற்றை நாம உடலுக்குள்ள உள்வாங்கிக்கிட்டு அதை திரும்பவும் இந்த உலகத்துல வெளியே விடும் செயல்முறையை உள்ளடக்கியதா இருக்கு. இந்த செயல்முறையை கவனிக்கிறது மூலம் இந்த உலகம் எந்த வகையான எல்லைகளும் இல்லாம ஒன்றுபட்ட ஒரே அமைப்பா இருப்பதை நாம பார்க்க முடியும். இந்த செயல்முறையில நம்மளோட தொண்டை திறந்து மூடக்கூடிய ஒரு கதவு மாதிரி செயல்படும். இது காற்று நம் உடலுக்குள் போகவும் திரும்பி வெளியே வரவும் அனுமதிக்கும். இதோட விளைவா உடலோட உள்ளார்ந்த உலகமும் மற்றும் வெளிப்புற உலகமும் சுவாச ஓட்டம் மூலமா இணைக்கப்பட்டு ஒன்றாகுது. இந்த பயிற்சி இருமைத்தன்மையை வெளியேத்த நமக்கு கத்து தருது. அது மட்டும் இல்லாம நான் என்கிற சுயத்தையும் இந்த சுயத்துக்கு வெளியே இருக்கும் மற்ற விஷயங்கள் சார்ந்த யோசனை பத்தியும் நமக்கு கத்து தருது. ஜென் முறையில சுவாசத்தின் நகர்வுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. இந்த நகர்வு நமக்குள் இருக்கும் புத்தர் அல்லது நம்மளோட உண்மையான தன்மையை உள்ளடக்கியதா இருக்கு. இது ஏற்கனவே ஆழமான கருத்தா இருந்தாலும் ஜென் பயிற்சி முறை இன்னும் ஆழமா உள்ள போய் காலம் மற்றும் இடம் பத்தின உணர்வை கரைய செய்து நாம நம்ம மனசுக்குள்ள பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய யோசனைகள், நினைவுகள் மற்றும் ஈகோ, அதாவது அகந்தை மாதிரியான விஷயங்களோட சேர்ந்து இந்த உலகமும் மறந்து போகும்போது நம்ம வாழ்கின்ற காலமும் மற்றும் இடமும் கூட இல்லாம போகுது. அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் எந்த ஒரு கடிகாரத்திலும் இருக்காது மற்றும் நாம ஓய்வெடுக்க நமக்குன்னு தனியா ஒரு அறை எங்கேயும் இருக்காது. அந்த நிலையில நாம ஒரு மதிய வேலையில நாம செய்ய வேண்டிய ஒரு குறிப்பிட்ட காரியம் இருக்குன்னு நாம நம்பினாலும் மதிய நேரம் என்கிற கருத்து கூட நமக்கு உண்மையானதா இல்லாதது மாதிரி மட்டும்தான் தெரியும். உண்மையில சொல்ல போனா எந்த நேரத்திலையும் நாம செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம கண்டிப்பா செய்வோம். நாம ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். இந்த முறையில நம்மளோட சுவாசத்தை போலவே நாம வாழ்கிற இந்த நிமிடங்களும் எந்த வகையான வேறுபாடுகளும் இல்லாம தொடர்ந்து நகர்ந்துகிட்டே இருக்கும். இந்த சமயத்துல நாம அனுபவிக்கக்கூடிய ஒரே விஷயமா சுவாசத்தை உள்ளே இழுப்பதும் மற்றும் சுவாசத்தை வெளியே விடுவதும் இருக்கும். இதுவே திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கும். வாழ்க்கையும் தியானத்தையும் நாம கட்டுப்படுத்த முயற்சிப்பதை விடவும் அதை கவனிப்பது ரொம்ப சிறப்பானது. மேற்கத்திய சமூகம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆர்வம் மூலமா ஆதிக்கம் செலுத்தப்படுறது. ஆனா கட்டுப்படுத்தல் ரொம்ப ஓவரேட்டடா, அதாவது மிகைப்படுத்தப்பட்டதா இருக்கு. பெரும்பான்மையான மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பான யோசனைகள் சாந்தமான ஒரு மன ஓட்டத்தை அடையும் போது மட்டும்தான் வருது. எல்லா விஷயத்தையும் மைக்ரோ மேனேஜ் செய்வதற்கு பதிலா, அதாவது கட்டுப்படுத்த முயற்சி செய்வதற்கு பதிலா அந்த செயல்பாடுகளுக்கு நடுவுல குறுக்கீடு செய்யாம அதை கவனிக்க முயற்சி செஞ்சு பாருங்க. சொல்ல போனா உங்களை சுத்தி இருக்கிற ஒழுங்கற்ற தன்மை மனித கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. அதை நீங்க உங்க கைகளுக்குள்ள கொண்டு வர முடியாது. அதோட வாழ்க்கையும் மற்றும் உலகமும் மரபு ரீதியாகவே ஒழுங்கற்ற தன்மையோடவும் சீரற்ற முறையிலும் செயல்படுது. அதனால நாம அதை கட்டுப்படுத்த நினைக்கிற எல்லா முயற்சிகளையும் அது தோல்வியடைய செய்யுது. நாம மத்த மக்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்யலாம், நாம விரும்புற விஷயங்களை செய்ய சொல்லி அவங்களை கட்டாயப்படுத்தலாம். ஆனா அந்த முயற்சி எல்லா நேரத்திலும் தோல்வி அடையும். அது மட்டும் இல்லாம இதை செஞ்சு பார்க்கறது மூலமா அதிக அளவிலான ஆற்றல் வீணடிக்கப்படும். யதார்த்தத்துல மக்கள்ல ஒருத்தரை சரியான வழியில நடக்க வைப்பதற்கு நீங்க அவங்கள தப்பா செயல்பட அனுமதிக்கணும். பைத்தியக்காரத்தனமாகவும் மற்றும் சுதந்திரமாகவும் அவங்க செயல்பட நீங்க அவங்களுக்கு அனுமதி தரணும். அவங்களோட நடத்தை ஒழுங்குபடுத்தப்பட்ட முயற்சி எடுப்பதற்கு பதிலா நீங்க இருக்கிற இடத்துல இருந்துகிட்டே அவங்கள கவனிங்க. மற்றும் அவங்க தங்களுக்கோ அப்படி இல்லாட்டி மத்தவங்களுக்கோ அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில நடந்துக்கிறப்ப மட்டுமே நீங்க அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்துல தலையிடணும். இந்த செயல்முறை ஆடு மாடுகளை வளர்ப்பது போன்றது. ஒருவேளை நீங்க வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகளை ஒரு பெரிய புல்வெளியில மேய விட்டா அந்த ஆடு மாடுகள் அதிக அமைதியோடும் மன நிறைவோடும் அந்த இடத்துல உலாவும். அதை நீங்க ஒரு குட்டி இடத்திற்கு உள்ள அடைச்சு வச்சா அது அந்த வேலியை விட்டு தாவி போக முயற்சி செய்யும். அதனால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கட்டுப்பாடு நம்மளை முன்னேற விடாம தடுக்கும். மற்றும் இந்த கருத்து நம்மளோட தியான பயிற்சிக்கும் பொருந்தக்கூடியதா இருக்கும். பெரும்பான்மையான நேரங்கள்ல நாம தியானம் செய்யும் போது நாம நம்மளோட சிந்தனைகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யறோம் மற்றும் அவைகள் உருவாக்காம தடுக்க முயற்சி செய்யறோம். ஆனா இதுல நீங்க வெற்றி அடைய முடியாது. இதுக்கு பதிலா நீங்க புத்திசாலித்தனமா உங்களோட சிந்தனைகளை உங்க மனசுக்குள்ள சுதந்திரமா வந்து போக அனுமதி தரணும். அந்த மாதிரி அது உங்க மனசுக்குள்ள வந்து போகும்போது நீங்க அவற்றை கவனிக்கணும். உங்களை நீங்களே உறுதிப்படுத்த மேற்கொள்ளும் முயற்சிகள் எல்லாமே ஜென் தியான முறையில பயனற்றதா இருக்கும் என்பதை நினைவுல வச்சுக்கோங்க. இங்க நீங்க செய்யக்கூடிய சரியான முயற்சி என்னன்னா, நீங்க உங்க மனசுக்கிட்ட திரும்பி போய் உங்க சுவாசித்தலை கவனிக்கிறது மட்டும்தான். கவனிப்பது சுலபமான காரியம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நாம அடுத்து கேட்க போற எபிசோட்ல இப்படிப்பட்ட ஒரு தியான பயிற்சி எவ்வளவு சிக்கலானதுன்னு நீங்க கத்துக்குவீங்க. தியானத்தில் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் உங்க பயிற்சிகளுக்கு தேவையான வலிமையை வழங்கும். தியானம் செய்யும் போது மக்கள் சோர்வடைவது, உணர்ச்சி வசப்படுறது மற்றும் துவண்டு போவதும் வழக்கத்திற்கு மாறான நிகழ்வு இல்லை. ஆனா உண்மையில இந்த எல்லா விளைவுகளும் நல்ல விளைவுகள் தான். இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகளை தியான பயிற்சிகளை எதிர்கொள்ளும் போது இது எல்லாமே நீங்க வளர்ச்சி அடைய உங்களுக்கு உதவி புரியும். உங்களோட மனசை பூக்களும் களைச்செடிகளும் இருக்கக்கூடிய ஒரு தோட்டமா கற்பனை செஞ்சு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய களைச்செடிகள் உங்களுக்கு தேவையில்லாததா தோணும். ஆனா நீங்க அதை பிடுங்கி எடுத்து பூச்செடிகளுக்கு பக்கத்துல புதைச்சா அங்க இருக்கிற நிலத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துகள் அதுக்கு கிடைக்கும். இன்னொரு வகையான எடுத்துக்காட்டை இப்ப பார்ப்போம். இங்க நீங்க தினமும் காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு தியானம் செய்ய முயற்சி செய்யறீங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு சுலபமானதா இருக்காது. நீங்க காலையில படுக்கையிலிருந்து எந்திரிக்கவே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு சரியான நிலையில உட்காருவது ஒரு கடினமான காரியமா உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க நேரா நிமிர்ந்து உட்கார ரொம்ப அசௌகரியமா உங்களுக்கு இருக்கும்.
இருந்தாலும் இந்த எல்லா பிரச்சனைகளும் உங்க மனசுல ஏற்படக்கூடிய சிந்தனைகளா மட்டும்தான் இருக்கும். கடல்ல எப்படி அலைகள் திரும்ப திரும்ப மேலெழுது திரும்பவும் கடல்ல கலந்து காணாம போகுதோ அதே மாதிரி தான் இதுவும் செயல்படும். ஒவ்வொரு வாட்டியும் நீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது அது உங்களோட பயிற்சியை வலிமைப்படுத்தும் மற்றும் காலப்போக்கில் இந்த பிரச்சனைகள் மறந்து போகும். இந்த பிரச்சனைகளை உங்களை நீங்களே வலிமைப்படுத்த பயன்படுத்துறது மூலம் நீங்க வேகமா முன்னேற்றம் அடைய முடியும். அதனாலதான் தியானம் செய்ய சில ஆற்றல் தேவைப்படும்னு சொல்லப்படுது. மனித மனம் நாம ஆச்சரியப்படக்கூடிய வகையில செயல்பாட்டு தன்மை கொண்டதா இருக்கும் மற்றும் அடிப்படையில நீங்க சரியான முயற்சிகளை எடுப்பது மூலம் அதை சாந்தப்படுத்த முடியும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி உங்க மனதை நீங்க அமைதியடைய தீவிரமா முயற்சி செய்வதற்கு பதிலா எளிமையான முறையில உங்க சுவாச மேல கவனம் செலுத்துறது பயனுள்ளதா இருக்கும். உடனடியான ஆறுதலை எதிர்பார்க்காம தொடர்ச்சியா எப்போதும் உங்க சுவாச மேல கவனம் செலுத்த உங்களை நீங்களே தயார்படுத்தணும். இப்படி நீங்க செய்யும் போது காலங்கள் செல்ல செல்ல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் ரொம்ப துல்லியமா இருப்பதையும் மற்றும் குறைந்த அழுத்தம் கொண்டதா மாறுவதையும் நீங்க உணர முடியும். நாம மேற்கொள்ளும் முயற்சிகளை ஜென் அணுகுமுறை எப்படி எதிர்கொள்வது என்பதை சின்ன அளவுக்கு தான் இது உங்களுக்கு சொல்லி தந்திருக்கு. மற்றும் பாரம்பரிய மேற்கத்திய கருத்துக்கள்ல இருந்து இந்த முறையில வெற்றி என்பது மாறுபட்டு பார்க்கப்படும். நாம அடுத்த எபிசோட்ல இந்த வித்தியாசங்கள் பத்தி அதிகமா கத்துக்குவோம். ஜென் பயிற்சியில நிபுணத்துவம் அடைவது முக்கிய குறிக்கோள் இல்ல மற்றும் இந்த பயிற்சி முறையில ரொம்ப மோசமான மாணவர்களா செயல்படக்கூடிய மனிதர்கள் தான் சிறப்பான நிலை அடைவாங்க. மேற்கத்திய உலகம் வெற்றியடைய மக்களுக்கு தான் அதிக மதிப்பு தரும். அதிலும் குறிப்பா இசை மற்றும் கணித அறிஞர்கள் மாதிரியான அவங்க பெரிய அளவுல கஷ்டப்படாம வெற்றி அடைந்த மனிதர்கள் மேல அதிகமான மதிப்பு வைக்கும். ஜென் முறை வெற்றியை பத்தின வேறுபட்ட கருத்தை வச்சிருக்கு. ஜென் பயிற்சியில நிபுணத்துவம் அடைவது ஒரு முக்கிய குறிக்கோள் இல்ல, ஆனா அதுக்கு பதிலா பொறுமையா தொடர்ச்சி தன்மையோட செயல்படுறது அந்த முறையில முக்கியமானதா இருக்கு. ஜென் மத வேதங்கள்ல இருந்து இதுக்கான எடுத்துக்காட்டை நம்ம பார்க்கலாம். ஜென் மத வேதங்கள்ல ஒன்றான சம்யுக்தகமா சூத்ரா ரொம்ப நல்ல குதிரைகள் பத்தியும் மற்றும் மோசமான குதிரைகள் பத்தியும் பேசுது. நல்ல குதிரைகள் அதுல பயணம் செய்யக்கூடிய மனிதர்கள் சொல்றதை கேட்டு நடக்கும். அது கிட்டத்தட்ட அவங்க மனசுல நினைக்கிறத புரிஞ்சுக்கிட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கும். அதே நேரத்துல மோசமான குதிரைகளை அதுக்கு கொடுக்கப்படும் கட்டளைகளை செய்ய வைக்க சாட்டையால அடிக்க வேண்டிய தேவை இருக்கு. பெரும்பான்மையான மனிதர்கள் இயற்கையாகவே நல்ல குதிரைகளா இருக்க ஆசைப்படுவாங்க. ஆனா இது ஜென் மதத்தோட நோக்கமா இருக்க முடியாது. ஜென் முறை ஒரு விஷயம் எவ்வளவு கடினமானதா இருக்குது, அப்படி இல்லாட்டி அதை பயிற்சி செய்யக்கூடிய முறை எந்த அளவுக்கு சுலபமா இருக்குது என்பதை பத்தி கவலைப்படாம தொடர்ந்து அந்த பயிற்சியை மேற்கொள்வதை நோக்கமா வச்சிருக்கு. இதோட விளைவா ஜென் முறையில மோசமான மாணவர்கள் பெரும்பாலும் சிறப்பான மனிதர்களா மாறுறாங்க. இந்த மாணவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகளை கடந்து வர வேண்டிய தேவை இருக்கு. அவங்க பெரும்பாலும் ரொம்ப தீவிரமா பயிற்சி எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. திறன்களை வளர்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஒழுங்கான மனநிலையை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. இதற்கு உதாரணமா இயற்கையாகவே அளப்பரிய திறமைகள் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் ஆரம்பத்திலேயே பெரிய வெற்றிகள் அடைவாங்க. ஆனா காலம் போக போக அவங்களோட முன்னேற்றம் ஒரு கட்டத்துக்கு மேல தேக்கம் அடையும். அந்த இடத்துல இருந்து அவங்க திரும்பவும் மேம்பாடு அடைய அவங்க பெரிய அளவிலான உழைப்பை முதலீடு செய்யணும். ஆனா அவங்க இதை செஞ்சு பழக்கப்படாம இருப்பதனால பெரும்பாலும் அவங்க செய்யக்கூடிய காரியத்தை கைவிடுவாங்க. ஆனா இன்னொரு பக்கம் தொடக்கத்துல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அதை சமாளிக்க கத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி கஷ்டங்களை கடந்து வருவாங்க. அவங்களுக்கு சவால்கள் ஏற்படும் போது அதை அவங்க சுலபமா தடுப்பாங்க. ஜென் முறைக்கும் இது பொருந்தும். இந்த பயிற்சி தோல்வியை வெற்றியா மாத்த முடியும் என்பதையும் வெற்றியை தோல்வியா மாத்த முடியும் என்பதையும் நமக்கு கத்துத்தரும். மேற்கத்திய சமூகத்திற்கு ஜென் தத்துவம் வழங்கக்கூடிய படிப்பினை இது மட்டுமல்ல, மேலும் இந்த ஜென் தத்துவம் வழங்கக்கூடிய பாடங்களை பத்தி நாம அடுத்த எபிசோட்ல பேசுவோம்.
ஜென் முறையை பயிற்சி செய்யறது உற்சாகத்திற்காகவோ அல்லது சாதனைக்காகவோ அல்ல. இந்த காலத்துல பெரும்பான்மையான மக்கள் அவங்களை உற்சாகமடைய செய்யக்கூடிய தகவல்கள் மற்றும் பொழுதுபோக்குகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அடிமையா இருக்காங்க. ஜென் பயிற்சி முறை இதற்கு எதிரான ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு வழங்குது. அநேகமா இந்த மாதிரியான ஒரு தாக்கம் உடனடியா உங்களுக்கு ஏற்படாம இருக்கலாம். ஆனா ஜென் தியானத்தை பயிற்சி செஞ்சு பார்க்கும்போது அது உங்களுக்கு உற்சாகம் ஊட்டுவதா இருக்காது. அது ஒரு பெரிய பார்ட்டி மாதிரியோ, ஒரு கண்காட்சியின் திறப்பு நிகழ்ச்சி மாதிரியோ, வெற்றிகரமா ஓடக்கூடிய திரைப்படங்கள் மாதிரியோ, அல்லது காதலர்களின் இரவு நேர சந்திப்பு மாதிரியோ இருக்காது. இருந்தாலும் இந்த மாதிரியான செயல்பாடுகளை ஜென் முறை புறக்கணிப்பதில்லை. ஆனா இதுக்கு பல வழிகள்ல ஜென் முறை எதிரான ஒன்றா இருக்கு. நம்மளோட தினசரி செயல்பாடுகள்ல நம்ம கவனத்தை குவிப்பதாயும் மற்றும் நாம தன்னிச்சையா செய்யக்கூடிய செயல்பாடுகளான உண்ணுதல், தூய்மைப்படுத்துதல், வேலை செய்தல் மற்றும் பேசுதல் மாதிரியான செயல்பாடுகள்ல கவனத்தை குவிப்பதையும் பத்தினத ஜென் பயிற்சி முறை இருக்கு. இந்த விஷயத்தை செய்வதற்கு ஜென் பயிற்சியை செஞ்சு பார்க்கக்கூடிய நபர்கள் உற்சாகம் மற்றும் கிளர்ச்சி உணர்வு மாதிரியான விஷயங்களுக்கு பதிலா மனதளவுல அமைதி மற்றும் மகிழ்ச்சி உணர்வை பராமரிக்கணும். நவீன உலகத்துல இது கொஞ்சம் சிக்கலான காரியமா இருக்கும். ஏன்னா இந்த உலகத்துல தொழில் வாழ்க்கையிலையும் மற்றும் சமூக வாழ்க்கையிலையும் நாம அதிக செயல்பாட்டு தன்மையோடவும் அதிக பொறுப்புணர்வோடவும் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா அதுக்குன்னு நாம நம்மளோட உற்சாகத்தை விட்டு தர வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா அமைதியான மனநிலையை பராமரிப்பதன் மூலம் வாழ்க்கையோட எல்லா அம்சத்தையும் நாம் அதுல கலக்க முடியும். ஜென் பயிற்சி முறையை உற்சாகமா செய்யறது மூலம் உங்களுக்கு எந்த வகையான தீர்வும் கிடைக்காது. ஜென் பயிற்சியை மேற்கொள்ள ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய பல இளம் மாணவர்கள் இந்த சூழல்ல இருப்பாங்க. அவங்க இப்போதைக்கு அவங்க செஞ்சுட்டு இருக்கும் எல்லா காரியத்தையும் தூக்கி போட்டுட்டு அவங்களோட மீதம் இருக்கும் வாழ்க்கைய மலை மேல தியானம் செஞ்சு கழிக்க தயாரா இருப்பாங்க. ஆனா அதை விட சிறந்த மற்றும் அதை விட அதிக சவால் மிக்க பாதை நம்மோட சராசரி வாழ்க்கையில இருக்குது. உண்மையா நாம தினமும் ஒரு மணி நேரம் தியானம் செய்யறது மூலம் இந்த பாதையை அடையலாம். ஜென் முறை குறிப்பிட்ட விளைவுகளை நோக்கி போறதை பத்தினதா இருக்காது. இதை புரிஞ்சுக்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நாம ஒரு செயல்ல ஈடுபடும் போது புகழ், அந்தஸ்து மற்றும் பண மாதிரியான விஷயங்களை அடைவதை குறிக்கோளா வச்சுதான் நாம செயல்படுவோம். ஆனா ஜென் பயிற்சியில எந்த வகையான கூடுதல் சாதனையை செய்வதையும் எதிர்பார்க்காம ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்யறது தான் நம்மளோட நோக்கமா இருக்கும். இந்த மாதிரி காரியங்கள்ல எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். சமைத்தல், ஒரு கலைப்படைப்பை உருவாக்குதல் அல்லது தியானம் செய்தல் மாதிரியான எதுவா வேணும்னாலும் இது இருக்கலாம். அந்த குறிப்பிட்ட செயலை செஞ்சுக்கிட்டு இருப்பதை விட நீங்க மத்த எல்லா விஷயத்துல இருந்தும் விலகி இருப்பீங்க. ஒருவேளை நீங்க தியான பயிற்சி செஞ்சு பாக்குறீங்களா மற்றும் அது செய்யறத நினைச்சு நீங்களே பெருமை உணர்ச்சி அடைகிறீங்களா? அப்படி இருந்தா அந்த சமயத்துல நீங்க அந்த பெருமை உணர்ச்சியை வெளியேற்றணும். அதோட சேர்த்து எல்லா வகையான கவலை உணர்வுகளையும் தள்ளி வைக்கணும். ஏன்னா இந்த செயல்பாட்டுல நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரியம் தான் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அடிப்படையில மத்தவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வழங்கக்கூடிய காரியமா இருக்கும் ஒரு தூய்மையான செயல்பாட்டை உள்ளடக்கியதா ஜென் பயிற்சி முறை இருக்கு. நீங்க எப்பயாச்சும் சாந்தமா உணர நீண்ட தூரம் நடைப்பயிற்சி செஞ்சு அதுக்கப்புறம் நீங்க நடந்து போன நேரம் முழுக்கவும் பதட்டமான சிந்தனைகள் தான் உங்களை சூழ்ந்து இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு இருக்கா? ஏமாற்றம் மற்றும் சோக மாதிரியான உணர்வுகளை உணர்வது எப்படி உங்களை வாழ்க்கையை வாழ விடாம தடுக்குது என்பதை விளக்கக்கூடிய எடுத்துக்காட்டா இது இருக்கு. ஜென் பயிற்சிகள் இந்த பிரச்சனையை சரி செய்ய ஒரு சிறந்த கருவியா செயல்படும். ஏன்னா ஜென் தூய்மையான செயல்பாட்டுக்கான பயிற்சியை தரக்கூடியதா இருக்கும். வேறு வார்த்தைகள்ல சொல்லணும்னா ஜென் பயிற்சியோட குறிக்கோள் சிந்தனைகளோட ஓட்டமா ஒரு காரியத்துல ஈடுபடக்கூடிய பயிற்சியை வழங்கும்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்கள் எப்ப எல்லாம் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் மூலமா விளையக்கூடிய விளைவுகள் மேல ஈடுபாடா இருக்காங்களோ அப்போ அவங்க அந்த காரியம் பத்தின மதிப்பீடுகளை உருவாக்குவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா அவங்க எழுத முயற்சிக்கும் புத்தகத்தை வச்சுக்கலாம். அது சிறப்பானதுன்னு அவங்க நினைப்பாங்க, அப்படி இல்லைன்னா மோசமானதுன்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த உணர்ச்சிகளோட தொடர்புடைய எண்ணங்கள் அவங்களுக்கு இடையூறு தரும். இந்த எண்ணங்கள் முழுமையா அவங்க அந்த காரியத்துல ஈடுபடுறதை திசை திருப்பும். ஒவ்வொரு வாட்டியும் மத்த மக்கள் நீங்க செய்யற வேலை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு நீங்க கவலைப்படும் போதும், நீங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை வெற்றி அடையுமான்னு நீங்க யோசிக்கும் போதும் நீங்க முழுமையா அந்த காரியத்துல ஈடுபடாம விலகி போவீங்க. இந்த காரணத்தினாலதான் ஜென் பயிற்சி முறை தற்காலத்துல நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரியம் மேல முழுசா உங்களை ஈடுபட வைப்பதை நோக்கமா வச்சிருக்கு. ஜென் தத்துவம் படி முழுமையான செயல்பாடு உள்ள ஒரு விஷயத்தை மத்தவங்க கிட்ட கொடுக்கக்கூடிய செயல்முறையா இருக்குன்னு சொல்லுது. நாம யாரும் தெய்வீகத்துல இருந்து விலகி இருக்கக்கூடிய நபர்களா இல்ல, மற்றும் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒட்டுமொத்த தெய்வீக விழிப்புணர்வோட விளைவா இருக்குன்னு நாம நம்புறோம். இதை உணர்ந்து கொள்றது மூலம் அது சின்ன அளவுல பயனுள்ளதா இருந்தா கூட நாம உருவாக்கக்கூடிய விஷயங்கள் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டப்பட்டு ஒரு மதிப்பை அடையும்னு நாம புரிஞ்சுக்கிறோம். நாம எந்த ஒரு கவலையும் இல்லாம ஒரு செயல்பாட்டுல ஈடுபடும் போது நாம செய்யக்கூடிய செயல்பாடு தாராளமானதா இருக்கும். ஜென் முறையோட பழக்கங்கள்ல இதுவும் ஒன்னா இருக்கு. இருந்தாலும் இதுல ஒரு சிக்கல் இருக்கு. தாராள உணர்வை அடையவோ அப்படி இல்லாட்டி வேறு ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடவோ இந்த பயிற்சியில நீங்க ஈடுபட்டா அது உங்களுக்கு பலன் அளிக்காது. ஜென் பயிற்சி முறையில இருக்கும் மர்மமா இது இருக்கு. இது எளிமையா விளக்கக்கூடிய வகையில இல்ல மற்றும் சரி தவறு மாதிரியான எளிமையான வார்த்தைகள் கொண்டு இதை விவரிக்க முடியாது. இறுதி சுருக்கம், ஜென் தியான முறை மகிழ்ச்சி உட்பட ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சாதிப்பது பற்றியதா இல்ல. அதுக்கு பதிலா அது உங்களோட சுவாசம் மேல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. மற்றும் காலப்போக்குல எந்த வகையான கவனச்சிதறல்களும் இல்லாம உங்களோட அன்றாட வேலைகள் மேல நீங்க முழுசா ஈடுபட செய்யக்கூடியதா இது இருக்கு. செயல்படுத்தக்கூடிய அறிவுரைகள் நல்லது மற்றும் தீயது மாதிரியான உங்களோட சிந்தனைகளை வெளியேற்றுங்க. மக்கள் எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்கள் மற்றும் கெட்ட விஷயங்களா பிரிஞ்சு இருப்பதா நம்பக்கூடிய நிலையில இருக்காங்க. ஆனா இந்த கருத்து நம்ம ஒரு வரம்புக்கு உட்படுத்தக்கூடியதா இருக்கு. ஒரு விஷயம் நல்லதா இருந்தாலும் அல்லது தீயதா இருந்தாலும் அது எந்த வகையிலும் பொருத்தம் இல்லாததா இருக்கு. இங்க பொருத்தம் என்பது ஒரு செயல்பாடு பத்தின முன் முடிவுகளோட கூடிய கருத்துக்களை உருவாக்காம அந்த செயல்பாட்டை செய்யக்கூடிய தன்மையை குறிப்பதா இருக்கு. இதுதான் எளிமையான முறையில அமைதியை அடையக்கூடிய செயல்பாடா இருக்கு.
ஹாய், இந்த குக்கு பைட்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்க ஆர்வமா இருந்தீங்கன்னா இதை கேட்கறதன் மூலமா உங்களால அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற மேற்கு நாடுகளுக்கு கிரியா யோகாவை கொண்டு போய் சேர்த்த ஒரு மனிதனோட அற்புதமான உலகத்துல உங்களால பயணிக்க முடியும். மேற்குலக நாடுகள்ல வாழ்ற யோகாவை பத்தி தெரியாத ஒரு நபருக்கு யோகா கிழக்கு நாடுகள்ல இருக்கிற ஒரு வினோதமான மத சடங்கு போலதான் தெரியும். வேறு சிலருக்கு இது மனதையும் மற்றும் உடலையும் நிலைப்படுத்துற ஒரு தியான செயல்முறை போல தெரியும். ஆனா இந்த மாதிரி கருத்துக்களையும் கிரியா யோகத்தை கற்றுக் கொடுத்த ஆரம்ப கால குருக்கள் மற்றும் தீர்க்க தரிசிகளோட நோக்கங்களையும் கம்பேர் பண்ணி பார்த்தா யோகாவை பத்தி தெரியாத மனிதர்களோட கருத்து தப்பா இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
உலக மதங்களை ஆன்மீக ரீதியாகவும் மற்றும் பிசிக்கலாகவும் இணைக்கிறது தான் ஆரம்ப கால யோகா குருக்களோட முக்கிய குறிக்கோளா இருந்துச்சு. ஆட்டோபயோகிராபி ஆஃப் அ யோகி என்ற புத்தகத்தை மையமா வச்சு உருவாக்கப்பட்ட இந்த குக்கு பைட் கிரியா யோகத்தோட முக்கியமான கான்செப்ட்ஸ உங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்க போகுது. இந்த புத்தகம் மக்களுக்கு ரொம்ப முக்கியமான புத்தகமா இருந்திருக்கு. இந்த புத்தகத்தை வாசிச்ச மக்கள்ல ஒருத்தரா ஸ்டீவ் ஜாப்ஸ் இருந்திருக்காரு. அவர் இந்த புத்தகத்தை அவரோட டீனேஜ் காலத்துல படிச்சிருக்காரு. இது அவருக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனால அவர் அதுக்கப்புறமா ஒவ்வொரு வருஷமும் அதை படிக்கிறத வழக்கமா ஏற்படுத்திக்கிட்டாரு. அவர் இந்த புத்தகத்தோட டிஜிட்டல் பதிப்பை அவரோட ஐபேட்ல எப்போதும் வச்சிருந்தாரு. அதோட அவரோட இறுதிச் சடங்குல பங்கேற்கிற மக்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த புக்கோட ஐநூறு காப்பீஸ ஆர்டர் பண்ணி வச்சுக்கிட்டாரு. இப்படிப்பட்ட புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முகுந்தா லால் கோஸ்ன்னு தன்னுடைய பேரண்ட்ஸ் மூலியமா பெயர் வைக்கப்பட்ட பரமஹம்ச யோகானந்தன்னு உலகம் முழுக்க அறியப்படுற யோகிய சந்திக்க இருபதாம் நூற்றாண்டுல அவர் வாழ்ந்த காலத்துக்கு போக போறோம். ஹிமாலய மலைத்தொடர்களுக்கு புனித யாத்திரை போக வேணும்னு ஆழமான தெய்வீக விருப்பத்தோடு இருந்த ஒரு சிறுவனா அவரு இந்தியால இருக்கிற கோரக்புரியில வாழ்ந்தாரு. அவர் சின்ன பையனா இருக்கிறப்ப அமெரிக்க நாட்டுக்கு யோகாவை கொண்டு போய் சேர்க்க தான் தேர்வு செய்யப்பட்டுள்ளது பற்றி எந்த ஐடியாவும் இல்லாம தான் அவர் வளர்ந்தாரு. அவரோட இந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக அவர் வாழ்ந்த காலத்திலும் மற்றும் அவர் பிறப்பதற்கு முன்னாடி இருந்த காலத்திலையும் வாழ்ந்த பல மிகச்சிறந்த தீர்க்கதரிசிகளோட ஆழமான ஆன்மீக ராஜ்யங்கள் உள்ள போய் பார்க்க வேண்டிய சூழல் அவருக்கு ஏற்பட்டுச்சு. இப்ப நாமும் அந்த ராஜ்யங்கள் உள்ள போய் பார்க்க போறோம். சுவாமி பாரம்பரியத்தில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட யோகானந்தா. யோகானந்தா குழந்தையா இருக்கிறப்போ அவர் வீட்ல அவரை எல்லாரும் முகுந்தான்னு கூப்பிட்டாங்க. அவர் சின்ன பையனா இருக்கிறப்ப அவரோட அக்கா கையில ஒரு கட்டி வந்துச்சு. அந்த சமயத்துல அவங்க அக்கா அந்த கட்டி மேல மருந்து தடவுறப்போ அவரு அங்க அக்கா கிட்ட, எனக்கும் நாளைக்கு இதே மாதிரி கட்டி வரப்போகுது, அதனால நான் இப்பவே கொஞ்சம் மருந்து தடவிக்கவா அப்படின்னு கேட்டாரு. ஆனா அவரோட அக்கா அவர் சொல்றத நம்பாததால அவருக்கு மருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால கோபமான முகுந்தன் அவரோட அக்காவோட கட்டி இப்ப இருக்கிறத விட ரெண்டு மடங்கு பெருசா வளரும்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்த நாள் அவர் சொன்ன மாதிரியே அவருக்கு கட்டி வந்துச்சு. அந்த கட்டினால ஏற்பட்ட தழும்பு அவருக்கு சாகுற வரைக்கும் அவர் உடம்புல இருந்துச்சு. அதோட அவங்க அக்காவுக்கு இருந்த கட்டி ரெண்டு மடங்கு பெருசா வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் காலப்போக்குல அந்த சின்ன பையன் பல புகழ்பெற்ற யோகிகளோட வரிசையில சேர்ந்து அவங்க முன்கூட்டியே சொல்லிட்டு போன தீர்க்க தரிசனங்கள் படி அவங்களோட நோக்கங்களை நிறைவேற்றுறதுதான் தன்னோட கடமைன்னு தெரிஞ்சுக்கிட்டான். முகுந்தன் பிறக்க போவத முன்கூட்டியே பெருங்காலி குருவான லகிரி மகாசாயர் தீர்க்க தரிசனம் சொல்லி இருந்தாரு. அவரோட தீர்க்க தரிசனத்துல இருந்துதான் யோகானந்தாவோட கடமை தொடங்குச்சு. முகுந்தன் சின்ன வயசுலேயே அவரோட ரூம்ல இருந்த அந்த துறவியோட படத்தின் மேல ஆழமான பக்தி வச்சிருந்தான். ஏசியாட்டிக் காலரான்னு சொல்லப்படுற ஒரு நோயால அந்த சிறுவன் பாதிக்கப்பட்ட போது அவன் அந்த படத்தை தொடர்ந்து பார்த்ததன் மூலமாகவே தன்னைத்தானே குணப்படுத்திக்கிட்டான். அடிக்கடி அந்த துறவியோட உருவமும் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதோட அவன் அக்கா கூட ஒரு வாட்டி விளையாடிக்கிட்டு இருந்தப்போ அவன் அங்க தெருவுல பறந்துகிட்டு இருந்த பட்டம் அவன் கிட்ட வரும்னு சொன்னான். அவன் சொன்ன மாதிரியே அந்த பட்டம் அவன் கிட்ட வந்தது. உடனே அவங்க அக்கா ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க திரும்பவும் அவனால அந்த பட்டத்தை வர வைக்க முடியாதுன்னு சவால் விட்டதுனால அந்த சிறுவன் ரெண்டாவது பட்டத்தையும் வர வச்சு காமிச்சான்.
லகிரி மகாசாயர் இறந்து இறை உலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி முகுந்தனோட அம்மா கிட்ட அவங்களோட பையனுக்கு தேவையான ஒரு தாயத்து அவங்க கிட்ட வந்து செய்யறேன்னு சொல்லிட்டு போனாரு. சரியான நேரத்துல அவங்களோட வலது கையில அந்த தாயத்து திடீர்னு தோன்றும். அதை அவங்க சாக போறதுக்கு முன்னாடி முகுந்தன் கிட்ட கொடுக்கணும்னு சொன்னாரு. அதோட முகுந்தன் அவனோட குருவை கண்டுபிடிச்சதும் அது மறைஞ்சு போயிடும்னு சொன்னாரு. யோகானந்தா ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று மூன்றாம் வருடத்துல முகுந்தனா பிறந்தப்போ அன்னைக்கு இருந்த ஹிந்து சமுதாய மக்கள் குரு சிஷியன் உறவு முறை மேல ஆழமான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. முகுந்தன் ஒரு தடுக்க முடியாத ஆர்வத்தோட இந்த கருத்து மேல தீவிர நம்பிக்கை வச்சிருந்தான். அதனால அந்த பையன் ஞானமடைவதற்கும் கடவுளோட ஒன்றிணைவதற்கும் ஆசைப்பட்டு பலமுறை வீட்டை விட்டு ஓடி போய் இமயமலை போக முயற்சி பண்ணா. ஆனா அவனால அதை வெற்றிகரமா செய்ய முடியல. நம்ம கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி இதை செய்யறதுக்கான நேரம் இன்னும் வரலன்னு அவனோட முயற்சிகள் எல்லாத்தையும் தடுத்துச்சு. குழந்தை பெத்துக்கிறதுக்கு மட்டுமே வருஷத்துக்கு ஒரு முறை தன்னோட மனைவி கூட படுக்கைய பரிமாறிக்கிற பழக்கம் வச்சிருந்த இந்தியன் ரயில்வே அட்மினிஸ்ட்ரேட்டரா வேலை பார்த்த அவரோட அப்பா இந்த காரணத்தினால அவரோட பையனை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு. இருந்தாலும் அவருக்கு முகுந்தன் மனசுல இருக்கிற தெய்வீக பக்தியை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தது. முகுந்தனோட அம்மா சாகுறதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருந்த தாயத்தை அவங்களோட மூத்த மகன் அனந்தா கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. அனந்தா அத முகுந்தன் கிட்ட கொடுத்தாரு. சுவாமி ஸ்ரீ யுகத்தேஸ்வரரோட சீடரா இருந்த காலம். முகுந்தன் தனக்கு கிடைச்ச தாயத்தை ரொம்ப பத்திரமா ஒரு பெட்டியில வச்சு பாதுகாத்தான். அந்த பையன் தினமும் அந்த தாயத்து கயிறு இருந்த பெட்டியை திறந்து பார்த்து அதை ரசிச்சுட்டு திரும்ப மூடி வச்சிருவான். ஒரு நாள் அந்த பையன் அந்த சமயத்துல தங்கி இருந்த ஆசிரமத்திற்கு உள்ள அவனோட ரூமுக்கு போய் அந்த தாயத்து வச்சிருந்த பெட்டியை திறந்து பார்த்தப்போ அது காணாம போயிருந்தது. ரொம்ப நம்பிக்கையற்று போன நிலையில அந்த பையன் சோகமா மாறி அந்த ஆசிரமம் முழுக்க அந்த தாயத்து இருக்கான்னு தேடி பார்த்தான். அவன் தேடிக்கிட்டு இருக்கப்போ கடைக்கு போய் சில பொருட்களை வாங்கிட்டு வர சொல்லி அவன் கிட்ட ஒரு வேலையை கொடுத்தாங்க. அவன் தெருவுக்கு போனப்போ ஏதோ ஒரு சக்தி குறிப்பிட்ட திசை நோக்கி அவனை இழுத்துட்டு போச்சு. அந்த தெய்வீக சக்தி குரு ஸ்ரீ யுகத்தேஸ்வர் கிரியோட ஆரா மூலமா உருவாகி முகுந்தனை அவர்கிட்ட இழுத்துட்டு வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி சந்திச்சுக்கிட்டது இல்ல. அப்படி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர பார்த்துக்கிட்டப்போ உடனே அவங்களுக்குள்ள ஒரு இணைப்பு உருவாச்சு. அவரை பார்த்து முகுந்தன், குருதேவரே, என் வாழ்க்கையில ஒளியேற்ற வந்திருக்கும் குருவேன்னு ரொம்ப சந்தோஷமா கூச்சலிட்டான். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த அந்த பக்தன் உடனடியா அந்த குரு மூலமா கவரப்பட்டான். அதுக்கப்புறம் அவரோட குருவும் எப்போதும் அவன் மேல அன்பு செலுத்துவாருன்னு சத்தியம் பண்ணாரு. மற்றும் அவரோட சொத்துக்கள் அனைத்தையும் புதுசா பார்த்த அந்த பையனுக்கு தான் தரப்போறதா சொன்னாரு. அவங்க பிசிக்கலா இந்த உலகத்துல முதல் முறையா சந்திச்சிருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப காலமா கண்ணுல பார்க்க முடியாத ஒரு தெய்வீக உலகம் மூலமா ஒரு தொடர்பை ஏற்படுத்தி இருந்தாங்க. இந்த சந்திப்புக்கு அப்புறம் அடுத்த பத்து வருஷத்துக்கு முகுந்தன் சுவாமி ஸ்ரீ யுகத்வேஸ்வரரோட சீடனா பயிற்சி எடுத்துக்கிட்டான். அதோட அந்த பத்து வருஷமும் யுகத்வேஸ்வர் முகுந்தனை கவனிச்சுக்கிட்டாரு.